மிதுன ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு தான். ஆனால் இந்த மார்ச் 7ஆம் தேதி என்று உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு நீசமாகி ராகுவோட சேர்ந்து இருக்க போகிறார். அப்போ உங்க ராசிநாதன் நீசமாக இருக்க போகுது. அது சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு போது இணையும் போது சில குழப்பத்தை ஏற்படுத்தும், தெளிவான முடிவு எடுக்க முடியாத தன்மையை கொடுக்கும். அதாவது இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செய்தால் இது ஆகுமா, ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாமா, இல்லை அதை விரிவுபடுத்தலாமா, ஸோ இந்த மாதிரி மன குழப்பங்கள் பிரம்மாண்டமான தன்மையில் ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்போது எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்யும் போது இந்த காலகட்டத்தில், அதாவது மார்ச் 7ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு மார்ச் 26க்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் குருவோடு சேர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதாவது மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும், இதை செய்தால் கரெக்ட் அப்படிங்கிற உள்ளுணர்வு தன்மை உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். சரி, ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் ஏற்றத்தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் அதாவது ஏதாவது ஒரு சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். பட் என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா செவ்வாய் உங்க ஜாதகத்தில் 6க்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உச்சமாக இருக்கார். அப்போ செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோஷக்காரகன் அல்லவா? அப்போ சில சமயங்கள் உங்களுக்கு கோபங்கள் தலைக்கு ஏறக்கூடிய தன்மை, திடீர் திடீர்னு கோபம் வரக்கூடிய தன்மை, ஆக்ரோஷம். ஸோ இதை மட்டும் எல்லா விஷயத்திலும், குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதிலையும் கொஞ்சம் ஆக்ரோஷத்தை குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா தவறான முடிவுகள் எடுத்துவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வருத்தப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும்.
மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது அரசு சார்ந்த விஷயத்தில் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அதாவது ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதாவது எப்போ இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆகும். இதை செய்யலாம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த மார்ச் 7ஆம் தேதிக்கு அப்புறம் எங்கே போய் அமர்கிறார் அப்படின்னா அதாவது 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு ராகுவோடு இணைந்து கொண்டு அங்கே தனது 7ஆம் பார்வையாக மீண்டும் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன, அங்கே கேதும் உட்கார்ந்துருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். தாயுடைய கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், தாயை அரவணைத்து, அதாவது தாயை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் தாயை வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். சில சில கருத்து வேறுபாடுகள் தாய் கூட அந்த தாயினுடைய வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது இருக்கும். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஒரு உடல்நல தொந்தரவு இருந்திருக்கலாம், அல்லது காதலில் இருந்தவர்கள் காதலில் ஒரு கசப்புணர்வுகளை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். ஸோ இது எல்லாமே எப்போன்னா இந்த மார்ச் 7ஆம் தேதி வரை தான். அந்த மார்ச் 8ஆம் தேதி அன்று, அதாவது 7ஆம் தேதி அன்று போய் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அப்போ நிச்சயமாக அப்போ காதல் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகக்கூடிய அமைப்பு, ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் வளர்த்து கொள்ளக்கூடிய அன்பை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கின்ற காரணத்தால் ஒரு சிலர் காதலர்கள் காதல் திருமணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குழந்தைகளுடன் இருந்து வந்த கசப்புணர்வுகள் விலகக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன் 5க்குரியவன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 9க்குரியவனான சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு சரியான ஒரு ஏதுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள், பெரியோர்களினுடைய துணையோடு அவர்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். பதவி சம்பந்தப்பட்ட எனக்கு பதவி உயர்வு வேண்டும், ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கணும் என்று இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்கள் இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மார்ச் 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்திகள், உங்களுடைய குழந்தை சார்ந்த விஷயத்தை இதுவரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிரச்சனையாக இருந்தது, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஆறாம் இடத்தை, அதாவது ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிற அல்லவா, அப்போ கடன்னால கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தவர்கள், அதை கடனை அடைக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம், அதாவது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 8லிருந்து 9ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது இந்த மார்ச் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி கடனை அடைக்கலாம், என்ன வழிமுறைகள் இருக்கிறது என்பது உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு தெள்ள தெளிவாக புரியக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எதிரிகள், எதிரி தொல்லைகள், எதிரிகள் அதாவது புறம் முதுகில் இருந்து குத்தி கொண்டவர்கள் எல்லாம் உங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருக்கு. அப்போ இந்த மாதத்தினுடைய அந்த ஒரு இடைப்பட்ட காலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எதிரி தொல்லைகள் இருக்கும், உங்கள் மனசிலே கன்ஃபியூஷன் இருக்கும், இந்த வேலை செய்யலாமா, வேலை வேற மாறிடலாமா என்கின்ற மன இறுக்கத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக தென்படுகிறது. ஏழாம் இடத்தை, அதாவது ஏழாம் இடம் என்பது சுப காரியங்கள், திருமணம் செய்யக்கூடிய அந்த அந்த அமைப்பல்லவா, அந்த ஏழாம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஏழாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா. ஸோ அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 7ஆம் தேதி என்று பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம், திருமண பாக்கியம் கை கொடுக்கக்கூடிய தன்மை, திருமண தடையிலிருந்து விலகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். அதாவது இந்த செவ்வாயும் சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு சில உங்களுக்கு ஒரு வகையில் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது. செவ்வாய்ங்கிறது சகோதர சகோதரிகள்னால சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன் அல்லவா, அப்போ கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன சலசலப்பு இருந்திருக்கும், சின்ன ஈகோ பிரச்சனை, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவுகள் எல்லாமே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் விலகக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் அதிபதி பாக்யாதிபதி வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்த இந்த மிதுனராசி என்பர்கள் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. நான் ஒரு ரிசர்ச்சில் இருந்த ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தது, கம்ப்ளீட் பண்ண முடியல, அதுக்கு ஒரு பாதை நமக்கு தெரியலன்றவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு பாதை காமிக்கக்கூடிய தன்மை, ஜேர்னல் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஜேர்னல் உங்களுக்கு ரிசல்ட்டு, அதாவது விடை கொடுக்கக்கூடிய தன்மை, புதிய கண்டுபிடிப்புகள் முயற்சியில் இருந்தவர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஆக மொத்தம் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வகையிலையும் எண்ணிய அதாவது காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு, அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதி சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு புதன்கிழமை என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று அந்த பெருமாளை வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்குங்கிறதுல எந்த விதம் மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ச்சியாக ஒரு 3 மாதங்கள் நீங்கள் பாருங்கள். இதில் சரியாக உங்களுக்கு பலன் பொருந்தி வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி தசானுடைய புத்தியோ, 8ஆம் அதிபதியினுடைய தசா புத்தியோ, அல்லது 12ஆம் அதிபதியினுடைய தசா புத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் 6 8 அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான காரகத்துவம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2024ஆம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.